அருமை தமிழ் சொந்தங்களுக்கு எனது இனிய காலை வணக்கம். அருமை தமிழ் சொந்தங்களே, இன்று நாம் காங்கிரஸ் கட்சியின் தமிழக அரசியல் நிலைப்பாடு பற்றி அலச வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். காங்கிரஸ் கட்சி மத்திய பார்வையாளர் உட்பட அனைவரும் சேர்ந்து திமுக அரசின் முதல்வரை சந்தித்து பேச்சுவார்த்தை திமுகவுடன் தான் நடந்து கொண்டிருக்கிறது, அதில் எந்த ஒரு ஒரு மாற்று கருத்தும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். சரி, அதை அப்படியே எடுத்துக்கொள்வோம். இது புத்திசாலித்தனமான முடிவா என்று கேட்டால் என்னை பொறுத்தவரை நிச்சயம் ஒரு முட்டாள்தனமான முடிவு. காரணம், என் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு உங்களுக்கு ஆட்சி கிடைக்கவில்லை. எழுபத்தி ஏழுக்கு பிறகு உங்களது கட்சி சிதைந்து சின்னாபின்னமாகிவிட்டது. இப்படி இருக்கும் சூழ்நிலையை இந்த சந்தர்ப்பம் இன்றைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்தவரை மீட்டெடுப்பதற்கு ஒரு நல்லதொரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. இந்த இரண்டு கட்சிகளும் அல்லாமல் தம்பி விஜய் தலைமையில் கூட்டணி சேர்ந்தால் உங்களுக்கு வெற்றி பெறும் சூழ்நிலையில் அமைச்சரவையிலும் இடம் கிடைக்கும், எண்ணிக்கையும் சட்டமன்ற உறுப்பினர் எண்ணிக்கையும் கணிசமாக உயர்வதற்கு வாய்ப்பு உள்ளது என்பதை அறிந்தவர்கள் அறிவார்கள். ஏதோ ஒரு முன்னிலையில் இருக்கும் நான்கைந்து பேருக்கு இந்த திராவிட முன்னேற்றக் கழக காங்கிரஸ் கூட்டணியால் லாபம் கிடைக்குமே தவிர வேறு கட்சி வளர்ச்சிக்கு இது வாய்ப்பு அளிக்குமா என்று சொன்னால் நிச்சயமாக ஒருபோதும் கிடையாது. ஏற்கனவே காங்கிரஸ்காரர்கள், பழைய காங்கிரஸ்காரர்கள் நிறைய பேர் கட்சியை விட்டு வெளியே சென்று விட்டார்கள். ஆனால் அவர்களெல்லாம் திரும்புவதற்கு ஒரு நல்லதொரு சந்தர்ப்பம் இப்பொழுது உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. அந்த வாய்ப்பை நீங்கள் மிக ஏகத்தளமாக எகத்தாளமாக உதறி தள்ளுகிறீர்கள். இந்த முறை விட்டால் காங்கிரசுக்கு எழும்புவதற்கு வாய்ப்பு இனி கிடைக்கவே கிடைக்காது. இந்த முறை அதுவும் தம்பி விஜய் தலைமையிலான தமிழக வெற்றி கழகத்தினுடன் கூட்டணி வைத்தால் மட்டுமே காங்கிரஸ் மீண்டெழுவதற்கு வாய்ப்பு உண்டு. இல்லையெனில் அதற்கு சமாதி கட்டுவதற்கே திமுக கட்சியும் மற்ற ஏனைய கட்சிகளும் துடிக்கும் என்பதை மறந்துவிடாதீர்கள். திமுகவுடன் சேர்ந்த எந்த கட்சியும் வளர்ந்ததாக சரித்திரம் கிடையாது, வைகோ உட்பட, ஏன் இப்போது திருமாவளவன் உட்பட. எனவே மீண்டும் தேய்பிறையாக அமாவாசை இருட்டை போல் ஆக வேண்டிய சூழ்நிலைக்கு காங்கிரஸ் தள்ளப்படும். இந்த நிலைமை மாற வேண்டுமென்றால் அவர்கள் விழித்து கொண்டு இப்பொழுதாவது, even it is not too late என்று சொல்வார்கள், இப்பொழுதாவது விழித்து கொண்டு தங்களை தமிழக வெற்றிக் கழகம் வசம் திருப்பி கூட்டணி ஏற்படுத்தினால் நிச்சயமாக அரசியலில் அவர்களுக்கு ஒரு வெளிச்சம் கிடைக்கும் என்பது உறுதி. நன்றி, வணக்கம்.